அஇஅதிமுக சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம். அஇஅதிமுக மனித சங்கிலி போராட்டம் குறித்து சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் எம் கே அசோக் தலைமையில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் சென்னை திருவான்மியூரில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர் சரோஜா, வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே அசோக், அம்மாவட்டத்திற்குட்பட்ட பகுதி மற்றும் வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக் பேசுகையில், தமிழ்நாட்டு மக்களின் சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கும், மூன்று முறை மின் கட்டண உயர்வுடன் இனி ஆண்டுதோறும் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பிற்கும், பால் பொருட்களின் விலை பலமுறை உயர்வு மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கும், நியாய விலை கடைகளில் குறித்த நேரத்தில் பொருட்கள் வழங்கப்படாததை எதிர்த்தும் தமிழ்நாடு முழுவதும் எதிர்க்கட்சி சார்பில் வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடத்த வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கூறியுள்ளார். இதனால் தலைவரின் அறிவுரைப்படி வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும். இதில் கட்சியின் பகுதி மற்றும் வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என கூறினார்.